கடலூரில் தனியார் பேருந்து ஓட்டுநருடன் திரைப்பட இயக்குனர் சேரன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் காவல்துறை அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விவேக் குமாரிடம் கேட்கலாம். விவேக் குமார், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ரேஷ்மா. இயக்குனரும் நடிகருமான சேரன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி பேருந்தில் பதிவான சிசிடிவி காட்சிகளுடன் தற்போது கடலூர்ல துணை காவல் கண்காணிப்பாளரிடம் தற்போது மனு அளிக்கப்பட்டுள்ளது. கடலூர் புதுச்சேரி சாலையில கடந்த இரண்டு தினத்துக்கு முன்பு பாத்தீங்கன்னா இயக்குனர் சேரன் வந்து தனியார் பேருந்து ஓட்டுநரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இது வந்து எதனால அப்படின்னா, புதுச்சேரியிலிருந்து கடலூர் நோக்கி வந்த தனியார் பேருந்து வந்து அவர் வந்த காரின் பின்புறம் தொடர்ந்து ஹார்ன் அடித்து வந்ததால நடு ரோட்ல தனது காரை நிறுத்தி ஓட்டுநரிடம் இயக்குனர் சேரன் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடத்திற்கும் மேலாக அந்த இடத்துல பரபரப்பு ஏற்பட்டது. இதன் காரணமா கடலூர்ல இருந்து புதுச்சேரியில இருக்கக்கூடிய பிரதான சாலையில போக்குவரத்து பாதிக்கப்பட்டதும் அங்கு வந்து பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த சம்பவத்தோட எதிரொலியின் காரணமா தனியார் பேருந்துகள்ல ஹேர் ஹார்ன் பயன்படுத்தப்பட்டதாக கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தனியார் பேருந்துகள்ல ஆஹ் அபராதம் விதிக்கப்பட்டது. தலா பத்தாயிரம் என அபராதம் விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடலூர்ல காவல்துறையிடம் தற்போது தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த புகார்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயணிகளுடன் வந்த அந்த தனியார் பேருந்து வந்து இயக்குனர் சேரன் நடுவழியில் நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டது தவறு எனவும், அதே போல சேரன் வந்து இது போன்ற தனியார் பேருந்து மேல ஏதாவது தவறு இருந்தால் காவல்துறையிலோ அல்லது போக்குவரத்து துறையிலோ புகார் அளித்திருக்க வேண்டும். ஆனால் தானாக சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவர் நடு ரோட்டில் பேருந்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டது தவறு, எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர்கள் வைத்துள்ளனர். மேலும் அது மட்டுமன்றி இந்த தனியார் பேருந்துகள்ல தற்பொழுது வந்து ஹேர் ஹாரன் பயன்படுத்தப்படுவது இல்லை எனவும் அது வந்து எலக்ட்ரிக் ஹாரன் தான் எனவும் அந்த பேருந்து உரிமையாளர் சங்கம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. எனவே பேருந்துகள் மீதான அபராதம் விதிப்பதை வந்து காவல்துறையினர் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை அடங்கிய மனு வந்து கடலூர் மாவட்ட காவல்துறைக்கு தற்போது தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் சார்பில் வழங்கப்பட்டிருக்கு. மேலும் அந்த இயக்குனர் சேரன் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடும் சிசிடிவி காட்சிகள், அதாவது தனியார் பேருந்துல பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமரால பதிவான காட்சிகளையும் வைத்து தற்பொழுது இந்த புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற இந்த வாக்குவாதத்துல தற்போது தனியார் போக்குவரத்து உரிமையாளர் சங்கம் சார்பில் புகார் அளிக்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது தொடர்பான விவாதங்களும் பரவி வருகிறது. ரேஷ்மா.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விவேக்குமார்.
ஒரு தனியார் பஸ் திரு சேரன் அவர்கள் சாலையில் நடுவே நிறுத்திவிட்டு பேருந்து டிரைவர் கண்டக்டரிடம் ஏதோ சில வாக்குவாதங்கள் செய்துள்ளார். அவர் நடிகர் என்றதால் அந்த சாலையில் வந்த பேருந்துகளும் இரண்டு சக்கர வாகனங்கள் அனைத்தும் நின்று வேடிக்கை பார்த்து சாலையே ஸ்தம்பித்து விட்டது. இப்படிப்பட்ட சூழலில் பேருந்தை இயக்கிய இயக்கி வந்தவர்களை அடுத்த நடையில் வரும்போது அந்த டைமே போய்விட்டது. அவருக்கு அந்த ரெண்டு ட்ரிப்புக்கு லாஸ் ஆகிடுது. மீண்டும் அந்த பேருந்தை அதிகாரிகள் நிறுத்தி அதுக்கு அபராதம் விதித்துள்ளார்கள். ஏனென்றால் அந்த வண்டியில் ஏர் ஹார்ன் என்பதே கிடையாது. ஒன்லி எலக்ட்ரிக் ஹார்ன் மட்டும்தான் அந்த வண்டியில் இருக்குது. காரில் என்ன ஹார்ன் இருக்கோ அதே ஹார்ன் தான் அந்த பஸ்ஸில் இருக்குங்க. அதனால் அவர் வந்து ஓட்டிகிட்டு வந்த வண்டியில் ஒரு டூ வீலரோ ஏதோ சைக்கிள்காரங்களோ போகிறாங்கன்னா அவர் ஹார்ன் அடிப்பாரா அடிக்க மாட்டாரா? அதே ஹார்னை தான் பஸ்ஸில் வச்சுருக்காங்க. காருக்கு உண்டான ஹார்ன் தான் பஸ்ஸில் இருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் அந்த ஹார்னே இல்லாத ஒரு வண்டிக்கு அபராதம் வச்சுருக்காங்க. அது இல்லாத கடலூர் பாண்டி வண்டி லைனில் ஒன்றா சில வண்டிகளுக்கு அபராதம் வைத்திருக்காங்க. அதே சாலையை மறித்து போக்குவரத்தை இடையூறு செய்த திரு சேரன் மீது எந்த ஒரு வழக்குமே பதியாதது என்ன காரணம்? காவல்துறை அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். இதே ஒரு சாதாரண ஒரு சாதாரண ஒரு நபர் செய்திருந்தால் இதை இப்படிதான் விட்டு இருப்பார்களா? அவர் செய்த தவறை அவரே உணர்ந்திருக்க வேண்டும். இது மீண்டும் இவ்வாறு ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கா வண்ணம் காவல்துறையினர் அதிகாரிகளும் இதை கண்கு இந்த தொழிலாளர்கள் பாதிப்பில்லா வண்ணம் நடந்து கொள்ள வேண்டும் என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.